Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப லாவண்யா கூட raghav மும்பைக்கு ஆர்ட் ஷூட்டுக்காக போக போற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கு இல்லையா? இது எல்லாத்துக்குமே மூல காரணம் இந்த சுந்தரி தான். சுந்தரி தான் லாவண்யாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது இன்னிய எபிசோட்ல தெரிய வருது. இதை எல்லாத்தையுமே நான் தான் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி சுந்தரி முரளி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த சைக்கோ முரளி என்னடானா abi abi அபின்ட்டே இருக்கிறாப்புல. ஸோ இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இதை இன்னும் அதிகப்படுத்துறதுக்காக லாவண்யாவையே இப்ப வீட்டுக்கு மீண்டும் வர வச்சிருக்கிறாங்க சுந்தரி. லாவண்யாவும் வீட்டுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டிக்கிட்டலாம் மன்னிப்பு கேட்குறாங்க. அன்னைக்கு நான் நடந்துக்கிட்டதெல்லாம் தப்பு தான் அப்படி இப்படின்னு சொல்லி நல்ல புள்ள மாதிரி நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி தான் விஷயமே தெரிய வருது, இந்த லாவண்யாவும் சுந்தரி கூட கூட்டு சேர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்க அணுவும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஆகாஷுக்கிட்ட சொல்லி எப்படியாச்சும் ராகவ லாவண்யா கூட மும்பைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்ம ஆகாஷ் சொன்னா நம்ம raghav கேட்பாரா? நம்ம பாட்டி சொல்லியே கேட்கல, raghav எங்க ஆகாஷ் சொல்லி மட்டும் கேட்க போறாரு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இங்க சுந்தரி வந்து பாத்தீங்கன்னா இந்த லாவண்யாவுக்கு பிளான் மேலே பிளானாக போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மும்பைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு நாள் நைட்டு மட்டும் ராகவை உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி பிளான் போட்டு கொடுக்குறாங்க. அதே மாதிரி நைட்டு தூங்கும் போது லாவண்யாவே ஆளை செட் பண்ணி தன்னோட வீட்டில் கல் எடுத்து அடிக்கிற மாதிரியும் செட் பண்ணி இருக்கிறாங்க. லாவண்யா உடனே ராகவுக்கு ஃபோன் பண்ணி, எங்கள் வீட்டில் யாருமே இல்லை, யாரோ தெரியல கல் எடுத்து அடிக்கிறாங்க, நீ உடனே வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நம்ம ராகவும் லாவண்யாவை பார்க்கறதுக்காக கிளம்புறாப்புல. ஆனால் நம்ம abi வந்து தடுக்கிறாங்க. ஸோ நாளைக்கு தான் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியும், பொறுத்திருந்து பார்க்கலாம்.